யோசிச்சு பாருங்களேன், நீங்க ஒரு வீட்டுல புதுசா குடி வந்து ஒரு பத்து நாள் தான் ஆகுது. ஒவ்வொரு நாள் சரியா விடிய காலைல மூணு மணிக்கு கடிகாரம் நிக்குது. அதுக்கப்புறம் அடுத்த செகண்ட்ல மொத்த எலக்ட்ரிக்கும் ஷட் டவுன் ஆகுது. வீட்டுல அம்மா தூங்கிக்கிட்டு இருக்கிறப்போ யாரோ கண்ணுக்கே தெரியாத ஒரு உருவம் அவங்கள புடிச்சு இழுத்து தர தரன்னு வீட்டோட ஹால்ல போடுது. இது என்னன்னு யோசிக்கிறப்போ தான் ஒரு பொண்ணோட ஆவி எத்தனையோ ஆயிரம் வருஷத்துக்கு இந்த வீட்டுல வாழ்றதா தெரிய வருது. இப்படி பயத்தால உருவாகின ஒரு கதை தான் Conjuring. என்னடா படத்தோட பேரு சொல்றேன்னு பாக்குறீங்களா? அந்த படமே உண்மையான சம்பவத்தை அப்படியே கொண்டு எடுத்தது. இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறது Conjuringோட உண்மையான கதையை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். முதல்ல இந்த கதையில முக்கிய புள்ளியா இருக்கிற ரெண்டு பேரை நான் உங்களுக்கு சொல்றேன். எட் வேரன்னு சொல்லக்கூடிய ஒரு டீமோனாலஜிஸ்ட். இவரோட வேலை என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த பேய், பிசாசு, ஆத்மா, பேரனார்மல் விஷயங்களை டீப்பா ஸ்டடி பண்ணி அது மூலியமா பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்றவங்க தான் இந்த எட் வேரன். அடுத்ததா சொல்றது யாருன்னு பாத்தீங்கன்னா லொரைன் வேரன். இவங்க ஒரு பொண்ணு, ஆனா சாதாரணமான ஒரு பொண்ணு இல்ல. இவங்களுக்கு பேய் பிசாசுகளை பாக்குற சக்தி இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. பேய்கள் நம்மள மாதிரி மனுஷனுங்கள மாதிரி தெரியுமா, இல்ல ஏலியன் மாதிரி தெரியுமா, இல்லாட்டி பாதி மனுஷன் பாதி மிருகம் மாதிரி தெரியுமான்னு இவங்க கிட்ட கேட்டதுக்கு இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பேய்கள் எல்லாமே ஒரு எனர்ஜி மாதிரி தான் இருக்குமா, அது அவங்க கிட்ட என்ன வேணும்னு சொல்லும், அதை இவங்க நிறைவேற்றுவாங்கன்னு சொல்றாங்க. இவங்க ரெண்டு பேரும் எட் வரன் அப்புறம் லோரின் வரன் ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா நைன்டீன் சிக்ஸ்டி காலத்திலிருந்து ரெண்டாயிரம் அதாவது டூ தௌசண்ட் வருஷத்து வரைக்கும் நிறைய ஹண்ட்ரட் கேசஸை கையாண்டிருக்காங்க. இவங்களோட கோல்ஸ் வந்து ஃபேமஸ் ஆகுறதுலாம் இல்லை, ஆனா எப்படியாவது பேய்களோட கொடுமையில வாடுற மக்களை காப்பாற்றணும், ஹெல்ப் பண்ணணும் என்கிறது தான் இவங்களோட ஒரே இலக்கு. இப்படி வாடிக்கிட்டு இருந்த ஒரு மக்களோட ஒரு உண்மையான கேஸ் தான் இந்த Conjuringோட கேஸ். இதோட ஒரிஜினாலிட்டி ஸ்டோரி பார்த்தீங்கன்னா, இதோட பேர் கூட என்னன்னு பார்த்தீங்கன்னா த பேரன் ஃபேமிலி ஹண்டிங் கேஸ்னு சொல்லுவாங்களாம். இதை தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற Conjuring படத்தோட உண்மையான கதை. ஒரு அப்பா ஒரு அம்மா கூட அவங்களோட அஞ்சு மகள்க ஒரு சாதாரணமான லைஃபை சந்தோஷமா வாழ்ந்து வந்தாங்க. அப்பாவோட பேரு ரோஜர் பேரன், அப்புறம் அம்மாவோட பேரு கேரோலின் பேரன். தன்னோட மகளுங்களுக்கு வந்து கிராமத்தோட லைஃப்னா என்னன்னு காட்டணும், பீஸ்ஃபுல்லான லைஃப்னா என்னன்னு இவங்க தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி ஹாரிஸ் வில்லே ரோட் ஐலண்ட்ல இருக்கிற ஒரு வீட்டுல கூடி போனாங்க. இப்படி இவங்க போன வீடு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஃபார்ம் ஹவுஸ். மொத்தமா ஒரு பதினாலு பெட்ரூம் இருந்திருக்கு.
பாக்குறதுக்கு ரொம்ப பழமையான வீடா இருந்திருக்கு. எத்தனையோ வருஷத்துக்கு இது பூட்டி தான் இருந்திருக்கா இந்த ஒரு வீடு. இதுக்கு முன்னுக்கு இந்த வீட்டுல என்ன நடந்துச்சு, யார் இதுல வந்து வாழ்ந்து வந்தாங்க, இது எல்லாத்தையுமே வந்து விசாரிக்காம குடிக்கு போன இந்த ஒரு பேரண்ட் ஃபேமிலிக்கு ஒரு பெரிய ஆச்சரியம் காத்துக்கிட்டு இருந்துச்சு. இவங்க இந்த வீட்டுல தங்க ஆரம்பிச்சு ஒரு பத்து நாளைக்கு அப்புறம் நைட் டைம்ல ஒவ்வொரு நாளும் விடிய காலையில மூணு ஏழுக்கு கடிகாரம் ஃப்ரீஸ் ஆன மாதிரி நிக்கும். அதுக்கப்புறம் அந்த ரூம்ல இருக்கிற ஜாமான்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப சூடாக ஆரம்பிச்சிச்சு. ஆனா ரூம் ஃபுல்லாவே குளிரா தான் இருக்கும். ஜாமான் மட்டும் சூடாக ஆரம்பிச்சிச்சு. அது மட்டும் இல்லாம இந்த ஜாமான்லாம் வந்து சொந்தமா நவுற சவுண்டு, உடையிற சவுண்டுலாம் இவங்க எல்லாருக்குமே கேட்டிருக்கு. அதுக்கப்புறம் செத்து போன நாயோட நாத்தம்லாம் வீடு ஃபுல்லாவே அடிச்சிச்சு. அதுக்கப்புறம் போக போக இந்த நாய்களோட செத்து போன நாய்களோட ஸ்மெல்ஸை தாண்டி பிணங்களோட ஸ்மெல்ஸ் வீடு ஃபுல்லாவே அடிக்க ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் ஏதோ வித்தியாசமான குரல்கள்ல இந்த வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு சொல்ற சவுண்டுலாம் இவங்களுக்கு கேட்டிருக்கு. இவ்வளவு நேரம் நான் சொன்ன எல்லா விஷயத்தையும் முதல்ல ஃபீல் பண்ணது யாருன்னு பாத்தீங்கன்னா கேரோலின் தான். அதாவது இந்த பேரண்ட் ஃபேமிலியோட அம்மா தான். ஒரு நாள் ராத்திரி டைம்ல கேரோலின் தூங்கிக்கிட்டு இருக்கிறப்போ தூரத்துல சில சத்தங்கள் கேட்டிருக்கு. அவங்களும் என்ன நினைச்சாங்கன்னா, இது ஒரு வேளை பல்லி போடுற சத்தமா இருக்கும், இல்லாட்டி இங்க இருக்கிற ஏதாவது ஒரு பூனை, இல்லாட்டி நாய் தொல்லை அந்த மாதிரி ஏதாவது இருக்கும்னு சொல்லி அவங்க அப்படி தூங்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட ரூம் கதவு தானாகவே திறக்குது. ஏதோ ஒண்ணு அவங்கள நோக்கி வருது. அது தூங்கிக்கிட்டு இருந்த கேரோலினோட காலை இழுத்து கீழே அப்படியே தள்ளி விட்டுருச்சு. பயத்துல கண்ணை முழிச்சு பார்த்தாங்க கேரோலின். யாருமே அங்க இல்ல. அநேகமா இது இவங்களோட கெட்ட கனவா இருக்கும், இல்லாட்டி இதெல்லாம் ஹலூசினேஷனா இருக்கும்னு நினைச்சு மறுபடியும் தூங்க ஆரம்பிச்சாங்க. ஆனா அந்த இழுத்த பேயோட கை நகத்தோட தடங்கள் அவங்களோட காலில பார்த்துருக்காங்க. இதை வச்சுதான் அவங்க முடிவு பண்ணாங்க, இது என்னோட ஹலூசினேஷன் இல்ல, இது என்னோட கெட்ட கனவு இல்ல, இங்க ஏதோ ஒண்ணு சுத்திக்கிட்டு இருக்கு. அடுத்த நாள் கேரோலினுக்கு ஹால்ல வினோதமான சவுண்டுலாம் கேட்டிருக்கு. பயத்துல வேகமா போய் அவங்களோட பிள்ளைகளுக்கு என்ன ஆச்சுன்னு செக் பண்ண போனாங்க. அங்க அந்த அஞ்சு பேரும் பெட்ல தான் தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. அதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் கேரோலினுக்கு மூச்சே வந்துச்சு. ஆனா அவங்களோட முதல் பிள்ளை பேரு ஆண்ட்ரியா பித்து புடிச்ச மாதிரியே படுத்திருந்தா. கேரோலின் கிட்ட வந்து ஆண்ட்ரியா கிட்ட கேக்குறப்போ ஆண்ட்ரியா சொன்னா, அம்மா யாரோ கதவுக்கு பின்னாடி நிக்கிறாங்க. கேரோலினோ பயத்துல திரும்பி பார்த்தா அங்க ஒண்ணுமே இல்ல. ஆனா ஆண்ட்ரியாவோட கண்கள் பயத்துல ஃப்ரீஸ் ஆன மாதிரியே இருந்துச்சு. அதுக்கப்புறம் இவங்களும் ஆண்ட்ரியா கிட்ட ஆறுதல் சொல்லி படுக்க சொல்லி போயிட்டாங்க. இன்னொரு ஒரு நாள்ல அவங்களோட யங்கஸ்ட் பிள்ளை யார்கிட்டயோ செவுத்த பார்த்து பேசிக்கிட்டு இருந்துச்சு. இதை பார்த்த கேரோலின், யார்கிட்டமா நீ பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்டாங்க. அந்த பிள்ளையும், இது என்னோட புது ஃப்ரெண்டுமா, அவன் சொன்னா இங்கதான் இந்த வீட்டுல தான் அவன் செத்து போயிட்டானா. இதை கேட்ட கேரோலின் அந்த பிள்ளை கிட்ட இந்த பையன் எப்படிமா இருக்கான்னு கேட்டான். அதுக்கு இந்த பொண்ணும், மா அவன் எப்போதுமே அழுக்கான துணிதாம்மா போட்டிருக்கான், எப்போதுமே கவலையா தான் இருக்கான், என்னை பார்த்து கண்ணு கூட அடிக்க மாட்றான்னு சொன்னான். அதாவது கண்ணு அடிக்க மாட்றான்னா என்ன அர்த்தம்னு பாத்தீங்கன்னா பிளிங்க் கூட பண்ண மாட்றானா. கேரோலினோட பயம் இன்னும் அதிகமானுச்சு.
செவுத்துக்கிட்ட இவ யார்கிட்ட பேசிக்கிட்டு இருப்பான்னு ஒரே குழப்பமா இருந்துச்சு கேரோலினுக்கு. இப்படியே இந்த பொண்ணு எத்தனையோ நாளுக்கு தனியா யார்கிட்டயோ பேசிக்கிட்டு தான் இருந்தா, அதுவும் செவுத்த பார்த்துக்கிட்டு. அப்போ ஒரு நாள் நைட் டைம்ல இந்த கடைசி பொண்ணு பாத்தீங்கன்னா அலற ஆரம்பிச்சிட்டா. இதை கேட்ட கேரோலினும் அப்புறம் ரோஜரும் ரூம்குள்ள போய் பார்த்தாங்க என்னதான் ஆச்சுன்னு. அங்க அந்த கடைசி பிள்ளை அலற ஆரம்பிச்சா. அம்மா அவன் கோவமா ஆயிட்டான், நீங்கெல்லாம் கெட்டவங்கன்னு சொல்றான், எனக்கு பயமா இருக்குமான்னு சொல்லி அப்படியே அம்மாவை கட்டி பிடிச்சி அவ அழுந்தா, அலறுனா. இன்னொரு ஒரு நாள்ல அவங்களோட இன்னொரு டாட்டர் கண்ணாடியை பார்த்துக்கிட்டே இருந்தா. கேரோலின் கேட்டதுக்கு இவ சொல்லியிருக்கா, அம்மா கண்ணாடியில ஒருத்தியோட உருவம் தெரியுது, ஆனா நேர்ல தெரிலமா, நான் அவகிட்ட பேசுறேன், ஆனா அவதான் என்கிட்ட பேச மாட்டான்னு இவ சொன்னா. இப்படி இவங்க ஃபேஸ் பண்ண எல்லா ஆத்மாவும் இவங்க சாதாரணமா நினைச்சிட்டாங்களோ என்னமோ தெரியல. இதுக்கப்புறம் நடந்ததுதான் இவங்க எல்லாரையும் பதற்றமா ஆக்குனுச்சு. ஒரு நாள் நைட் டைம்ல இவங்கெல்லாம் தூங்கிக்கிட்டு இருக்கிற சமயத்துல கடைசி பிள்ளை பயங்கரமா கத்தி அலற ஆரம்பிச்சிச்சு. ரோஜரும் கேரளினும் போய் பார்த்து என்னன்னு கேக்குறப்போ இந்த பிள்ளை தன்னோட ஆள்காட்டி விரல ரூமோட கார்னர்ல காட்டிக்கிட்டு இருந்துச்சு. கண்களை மூடிக்கிட்டு அப்பா அம்மா கிட்ட, அம்மா அங்க ஒரு லேடி என்னைய பாக்குறாங்க, அவங்க பேரு பட்சிபான்னு சொல்றாங்க, அவங்களுக்கு உங்களை பிடிக்கலன்னு சொல்றாங்க. ரோஜர் இது எல்லாமே பிள்ளைகளோட இமேஜினேஷனை நினைச்சு அப்படி விட்டுட்டாரு. ஆனா கேரோலினுக்கு புரிஞ்சிச்சு யாரு இவ பார்த்தான்னு. இவ்வளவு நாளா கெட்ட சக்திகளை வந்து ஃபீல் பண்ண கேரோலின் ஒரு நாள் பட்சிபா என்கிற ஒரு தீய சக்தியை பார்க்க ஆரம்பிச்சிருக்கா. இதை பத்தி ரோஜர் கிட்ட கேரோலின் விளக்குனா. ரோஜரும் பாத்தீங்கன்னா இதெல்லாம் நம்பாம கேரோலினை ஏசுனா. அப்போதான் கேரோலின் தன்னோட பிள்ளைகளுக்கும் தனக்கும் நடந்த விஷயத்த சொன்னா. பட்ஷிபான்னு சொல்றப்போ கேரோலின் பயந்ததுக்கான காரணம் அன்னைக்கு ஒரு நாள் நடந்த ஒரு சம்பவம் தான். கேரோலின் அவளோட பேஸ்மெண்ட் கீழே தனியா துணி காய போட்டுக்கிட்டு இருந்தா. அப்போ அவங்க பிள்ளையோட குரல்ல ஏதோ ஒண்ணு அம்மான்னு கூப்பிட்டுருக்கு. பின்னாடி திரும்பி பார்த்தா யாருமே இல்லை. அதுக்கப்புறம் திடீர்னு லைட்லாம் ஆஃப் ஆயிடுச்சு. வெறும் அவளோட மூச்சு விடுற சவுண்டு தான் கேட்டுக்கிட்டு இருந்துச்சு அந்த ஒரு இருட்டுல. அதுக்கப்புறம் பிணத்தோட நாத்தம்லாம் அடிச்சிச்சு. அதை நோக்கி கேரோலின் போறப்போ கார்னர்ல ஒரு உருவம் நின்னுக்கிட்டு இருந்துச்சு. கண்கள் பாக்குறதுக்கு கோரமா கேரோலினையே பாத்துக்கிட்டு இருந்துச்சு. தன்னோட பேரு பட்ஷிபான்னு சொன்னுச்சு. அதை பார்த்த உடனே கேரோலின் தலைதறிக்க ஓடுனா. இது எல்லாத்தையுமே ரோஜர் கிட்ட சொன்ன உடனே தான் ரோஜருக்கு பயமானது உற்பத்தி ஆனுச்சு. யார் இந்த பட்ஷிபா? இந்த வீட்டுக்கும் இவங்களுக்கும் என்ன சம்பந்தம்? ஹிஸ்டரியில பட்ஷிபா பத்தி விவரங்கள் எதுவுமே இல்லை. ஆனா மக்கள்லாம் பரப்புன ஒரு கதை இருக்கு பட்ஷிபா பத்தி. தன்னோட குழந்தைகளை வந்து சாத்தானுக்கு பலி கொடுத்து ஒரு விச்சா மாறினவங்க தான் இந்த ஒரு பட்சிபான்னு சொல்றாங்க. கிராமத்துல உள்ளவங்களாம் இந்த பட்சிபாவை வந்து ஊரை விட்டே ஒதுக்குனாங்களாம். அதனால பட்சிபா இப்ப பெரோஸ் ஃபேமிலி தங்கிக்கிட்டு இருக்கிற இந்த வீட்டுல தான் வாழ்ந்து வந்தாங்களாம். இறந்தும் போனாங்களாம். ஆனா சாகுற மண்ணுக்கு இவங்க சாபம் விட்டு தான் செத்தாங்களாம். என்னோட நிலத்தை சொந்தமாக்கிக்கிறவங்களுக்கு மரணம் சொந்தமாகும். இப்படி இவங்களோட கேர்ஸ் தான் இப்ப பேரண்ட் ஃபேமிலி அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுவும் ரொம்ப வேர்ஸ்டா அனுபவிச்சதுன்னா அது கேரோலின் தான். பட்ஷிபா என்கிற இந்த ஒரு தீய சக்தி எப்படியாவது கேரோலினை பொசஸ் பண்ணி ஆண்ட்ரியாவை கொலை பண்ணணும், பண்ணி சாத்தானுக்கு கொடுக்கணும். அதாவது எப்படி பாஸ்ட் லைஃப்ல பட்ஷிபா தன்னோட பிள்ளைய கொல்னாங்களோ அதே மாதிரி கேரோலின் தன்னோட பிள்ளைய கொன்னு சாத்தானுக்கு பலி கொடுக்கணுங்கிறது தான் இப்ப இந்த பட்சிபாவோட ஒரே இலக்கு, இதை இப்படியே விட்டா விபரீதமா முடிஞ்சிரும்னு நினைச்சு இந்த பெரன் ஃபேமிலி யார்கிட்ட போனாங்கன்னா எட் வேரன் கிட்டையும் லோரன் வேரன் கிட்டையும் நான் முத சொன்னல, அவங்க ரெண்டு பேர்கிட்டயும் தான் இவங்க போனாங்க. லோரைன் பாத்தீங்கன்னா இந்த பெரன் ஃபேமிலி வந்த உடனே ஒரு தீய சக்தியை சென்ஸ் பண்ணாங்க. வீட்டுக்குள்ள அந்த எனர்ஜியை பின்தொடர்ந்து போனாங்க. கடைசியில பேஸ்மெண்ட்ல லோரைன் வந்து இங்கதான் அது வாழுது, இதுதான் அதோட கூடுன்னு சொன்னாங்க. லோரைன் பட்சிபா கிட்ட பேசி பல உண்மைகளை வெளியே கொண்டு வந்தாங்க. பட்சிபா என்கிறவங்க வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா டீமனை வழிபடுறவங்களாம். சாத்தானுக்காக தன்னோட குழந்தையை சாக்ரிஃபைஸ் பண்ணதாகவும் இந்த இடத்துக்கு பின்னாடி இருக்கிற ஒரு மரத்துல தான் தூக்கு மாட்டி சரியா விடிய காலையில ஒரு மூணு ஏழுக்கு இறந்து போனதாகவும் சொன்னாங்க. இந்த ஒரு பட்சிபா என்கிற டீமனை வெளியே அனுப்புறதுக்காக ஒரு ரிச்சுவல் செஞ்சாங்க. நல்லா கேட்டுக்குங்க, ரிச்சுவல், எக்ஸாசிசம் இல்ல. ஏன்னா படத்துல இவங்க ரெண்டு பேரும் எக்ஸாசிசம் பண்ண மாதிரி தான் காட்டியிருக்காங்க. ஆனா உண்மை அது இல்ல. நெகட்டிவ் எனர்ஜியை வீட்டை விட்டு வெளியே அனுப்புறதுக்கு இவங்க ரெண்டு பேரும் ரிச்சுவல் தான் செஞ்சாங்க. இவங்க இந்த ரிச்சுவல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் கேரோலின் வந்து பொசஸ் ஆன மாதிரி நடந்துகிட்டா. டிஃப்ரெண்டான லாங்குவேஜ்லயும் வாய்ஸ்லயும் பேச ஆரம்பிச்சாங்க. ஒவ்வொரு நாளும் இவங்க இந்த பேஸ்மெண்ட்லயும் தான் காலத்தை கழிச்சிருக்காங்க. ஒரு நாள் நைட்ல இவங்க தன்னோட சொந்த மகளையே கொலை பண்ண ட்ரை பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் நடந்தது எக்ஸோசிசம்னு ஒரு தியோரி இருக்கு. இன்னொரு ஒரு தியோரியில ரோஜர் லோரேனை வந்து வீட்டை விட்டு வெளியே அனுப்பி இதுக்கப்புறம் வராதீங்கன்னு சொல்லிட்டாராம். ஏன்னா இவர் என்ன நம்புறாருன்னா, இந்த லோரேன் பண்ண ரிச்சுவல்னால தான் கேரோலினுக்கு இப்படியெல்லாம் நடக்குது, இப்படியெல்லாம் எக்ஸோசிசம் நடக்குதுன்னு நினைச்சு இவரு அவங்க ரெண்டு பேரையும் வெளியே அனுப்பி இதுக்கப்புறம் வராதீங்கன்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் எத்தனையோ வருஷத்துக்கு அந்த வீட்லயே தான் இந்த ஃபேமிலி வந்து இருந்ததாகவும் கேரோலினோட பிரச்சனை தீராத மாதிரியும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரோஜர் வீட்டை விட்டு வெளியே போகலாம்னு எடுத்த முடிவுல தான் எல்லாமே பழைய மாதிரி ஆனதாகவும் பிள்ளைங்க எல்லாமே வந்து நிம்மதியா தூங்குறதாகவும் சொல்லியிருக்காங்க. முதல்ல சொன்ன தியோரியில பாத்தீங்கன்னா எக்ஸாசிசம்க்கு அப்புறம் இவங்க சரியாயிட்டாங்கன்னு ஒரு தியோரி இருக்கு. ஆனா கதை இன்னும் முடியல. அதாவது இந்த பட்சிபா வந்து இன்னும் அழியலையாம். எக்ஸாசிசம் பிறகு பட்சிபாவோட கர்ஸ் இன்னும் அந்த இடத்த சூழ்ந்து வர்றதா சொல்றாங்க. இவங்க முதல் பிள்ளையான ஆண்ட்ரியா உண்மையா நடந்த கதையை ஒரு புக்காவே எழுதியிருக்காங்க. அந்த புக்கோட பேர் கூட பாத்தீங்கன்னா house of darkness, house of light. அதுல இவங்க எழுதின ஒரு வரி நமக்கு அவளோட வலியை நமக்கு உணர்த்தும். Conjuring படம் உங்களுக்கு பயத்தை காட்டுனுச்சு, எங்களுக்கு அந்த பயம் ட்ராமாவா ஆயிடுச்சு. இப்படி இவங்க சொல்ற இந்த வரிகள் மூலம் நம்மளுக்கு ஒரு விஷயத்த வந்து உணர்த்துது. அதாவது நம்ம பார்த்த படத்தை தாண்டி நிறைய விஷயங்களை இவங்க அனுபவிச்சிருக்காங்கிறது நமக்கு சொல்ல வராங்க இந்த ஒரு பிள்ளை ஆண்ட்ரியா. இப்போ கூட இந்த வீடு இன்னும் இருக்கு, ஆனா டூரிஸ்ட் அட்ராக்ஷனா மாறிடுச்சு. எவ்வளோ பேர் இந்த இடத்தைய விசிட் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. சில பேர் பட்சிபாவோட எனர்ஜி அங்கதான் இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ Conjuring படம் உண்மையான என்கிட்ட கேட்டீங்கன்னா ஆமா, உண்மையா நடந்த ஒரு நிகழ்வுன்னு தான் நான் சொல்லுவேன். படத்தை நம்ம பார்க்குறப்போ ஃபிக்ஷனலா இருக்கு, பயம் இல்லைன்னு நம்ம சொல்லுவோம். ஆனா உண்மையான கதை பார்த்தீங்கன்னா இப்ப நம்ம இருக்கிற பயத்தை இந்த படத்து மூலம் நம்மளுக்கு கிடைக்கிற பயத்தை விட இன்னும் அதிகப்படியான ஒரு பயத்தை வந்து நம்மளுக்கு உற்பத்தி ஆக்குமா. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் இந்த மாதிரி ஹாரர் மிஸ்திரிஸான டாபிக் வேணுமா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல உங்க எல்லாரையும் சந்திக்கிற வரைக்கும் டாடா பாபாய் ஃப்ரம் DecadeVision.